டைம் வேறு ஆயிடுச்சு. ஆ வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, உங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். வாங்க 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 வாங்க, போயிடலாமா?
ஆ ம் ஆ பொறுமையா பொறுமையா.
வாங்க. ஒரு என்னப்பா நான் அடிபட்டு வாப்பா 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 வாப்பா. ம் ஆமாப்பா.
ம்
ம் தளபதி எவ்வளவோ ட்ரை பண்ணாருப்பா உங்களை பார்க்கலான்னு வரத்துக்கு.
ம்
ஆனால் வரதான் முடியல. அதனால தான் உங்களையே கூட்டின்னு போய் பார்க்க வைக்கிறோம்.
இல்லைங்க, நாங்கள் பொறுமையாக பார்த்துக்குறோங்க. அவரே வந்து பார்க்கட்டும், நாங்கள் பொறுமையாக வந்து பார்த்துக்குறோம்.
இல்லைப்பா, அவரு அவரே மனசு உடைஞ்சி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு. அவருக்கும் ஒரு ஆறுதல் வேணும், உங்களுக்கும் ஒரு ஆறுதல் வேணும். நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துட்டு போயிடலாம்ல. உ- உங்களுக்காக பஸ் எல்லாம் ஸ்லீப்பர் பஸ்ஸு எல்லாமே சூப்பர் சொகுசு பங்களா எல்லாமே நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வந்தீங்கன்னா பா- பார்த்துட்டு போயிடலாம். ம் ம் சரி ஏறுங்கண்ணா.
சரிங்க, நான் நான் ஏறுறேன்.
ம் நீ தான்ப்பா மொதல் வரணும்.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஏன்னா உன்னெல்லாம் பார்த்தா தான் தளபதி உற்சாகமாயிடுவார்.
இந்த காலோடவே.
ம் ம் ஆமாம்.
சரி.
சரி வாங்க வாங்க.
ம்.
ம் பா, ஒரே ஒரு நிமிஷம்.
சரி பஸ்ஸு என்னது?
இந்த பஸ்ஸு எலுமிச்சை பழம் அடையார் இதெல்லாம் பண்ணி வண்டி ஏற்றுவோம், அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம்ல.
ஆ அலங்காரம் பண்ணி வச்சிருக்கீங்க.
இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க பஸ் இப்படி சுற்றிட்டு.
ஆ சரி.
நான் அப்போ ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்து கொடுக்குறியா ப்ளீஸ்?
ரீல்ஸு ஏடா டேய், திருந்த மாட்டீங்களாடா நீங்களா?
ம் இல்லைப்பா,
எப்ப பாரு எது நடந்தாலும் ரீல்ஸு போனாங்க. ரீல்ஸ் எடுக்கணுமா?
என்னடா ஒரு ரீல்ஸ் தான்டா கேட்டேன்.
ரீல்ஸு.
பா அண்ணா, அந்த எலுமிச்சை பழத்தெல்லாம் வேணாம், வண்டிக்குள்ள வேணாம், ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுத்து போனேன். ஆ வா வாப்பா வா.
எப்பா, அந்த மொத மொத பிரச்சார பயணம் தொடங்குனீங்கல்ல, அப்பயும் இப்படி தானே பூஜை, தேங்காய், எலுமிச்சம்பழம்லாம் வச்சிங்க.
ம் ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்குமே வைப்போம்ப்பா.
இதுக்கும் அதே மாதிரி பண்ணுறீங்க வைப்பீங்க.
ஆமாம், இதுல என்ன, சரி ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்துருப்பாயா?
சரி, வைங்க வைங்க.
மாட்டியா தம்பி? வாங்க வாப்பா வாப்பா.
ஆ
தம்பி சொல்லி கொடுத்தது மட்டும் பேசுப்பா. ம் ம்
ஆ தலைவர் கவலைப்படாதீங்க தலைவரே. ம் நீங்கள் நீங்கள் இந்த டைம்ல தான் நீங்கள் பத்திரமா இருக்கணும். எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க, சரிங்களா? இங்க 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 பாரு, இங்க பாரு பாஷா பை, அழுவக்கூடாது. ஆ அழுவக்கூடாது. ஆ இந்த இந்த டைம்ல தான் நீங்கள் தைரியமா இருக்கணும், சரிங்களா? ஆ இந்தாங்க. ஆ சரி வரேன். ஆ சரி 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 சரி. இந்த இந்த ஆக்ஷன்லாம் பண்ணாதீங்க. ம் சரி.
சரி சரி வாப்பா, இப்படி போய் இப்படி போய்.
ஆ.
ம் அண்ணா வாண்ணா வாண்ணா.
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. இது அவங்க எப்போவுமே நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்னா அந்த அறுபத்தி நாலு ட்ரோனு, சிசிடிவி, அந்த முன்னாடி ஒரு சேனலு, பின்னாடி அத்தனை கேமராக்கள்லாம் இருக்கும். இன்னைக்கு எதுவுமே காணுமே.
இது வந்து பொது நிகழ்ச்சி இல்லை, அதனாலதான் நாங்கள் அந்த நியூஸ் எதுவும் கூப்பிடல.
ம்
அப்படியா? நான் கோரிக்கையாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
எதுதான் பொது நிகழ்ச்சின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அதான் ஏன்னா சம்மந்த நட சம்மந்த அந்த நம்ம சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு மறுநாளே நீங்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்கணும்.
என்ன கோரிக்கை? ம்
இல்லைன்னா நம்ம புஷி அவர் தலைமையில் கட்சி எல்லாமே வேலையெல்லாம் பார்த்துருக்கணும். அப்படிலாம் கட்சி நிர்வாகிகளை கரூருக்கு பாதிக்கப்பட்ட மக்களை அனுப்பியிருக்கணும். எவனும் வந்து பார்க்கல எங்கள் வீட்டுக்குள்ளே. அப்புறம் தொடர்ந்து அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் கட்சி வந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும். எந்த இதுவும் காணும். அப்புறம் சட்டசபையில முதலமைச்சர் ஒரு இது வைக்கிறாரு. ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக இந்த ஆளுங்கட்சி எல்லாம் எதிர்கட்சி எல்லாம் முட்டு கொடுக்குது. நாம தூங்கிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து கடந்த ஒரு மாத காலமா இந்த விவசாயிகள் பிரச்சனை, பருவமழை பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் எந்த ஒரு துண்டறிக்கையும் வரல. அப்படி என்ன சோகத்துல மூழ்கி கிடந்தீங்கன்னு தெரியல. எங்களெல்லாம் அலைய விடுற அளவுக்கு நாங்களே அங்கிருந்து கிளம்பி வந்துட்டோம். ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பும் போது மறுபடியும் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க, முந்நூறு கிலோமீட்டர் கடந்து டிராவல் பண்ண வச்சு. அடுத்து கட்சி தலைவர் vijay மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை அழைச்சி கட்சியின் நிலைப்பாடு, தற்போதைய செயல்பாடுகள் குறித்து ஆலோசி பத்திரிகையாளர்களை சந்திக்க வச்சிருக்கணும். இதில் எதையாவது ஒன்றாவது பண்ணியிருக்கணும். சரி, ஒரு மாதம் கழித்து vijay சந்தித்து சந்திப்பை கூட பொது நிகழ்வாக்கி ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லை, இப்பயும் பண்ணியிருக்கிறீங்க. சரி, நானும் என்னதான்டா இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நான் போய் யோசிச்சேன் நேத்தெல்லாம், எதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க, ஒரு மாசமா ஒரு கட்சி ரொம்ப டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்குதே, இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களான்னு யோசிச்சேன். அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சு என்னன்னா, எங்க தலைவர் பத்தி பேசு, திட்டி பேசு, புகழ்ந்து பேசு, ஆனா எங்க தலைவர் மட்டும் பேசு, ஒரு மாசம் எங்க தலைவர் மட்டும் பேசு, அது போதும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களோட நெரேட்டிவை நான் ஒரு லூசு மாதிரி தற்கூரி மாதிரி எங்களை காமிச்சு வச்சிருக்கீங்கன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா தெளிவான அரசியல் தான். ம்
இந்த மாதிரி கோரிக்கை நான் கேட்கவே இல்லையே.
இல்லை தலைவர், நான் பார்த்து நான் பார்த்து
கோரி கோரிக்கை
ம் கோரி நம்ம பார்த்துலாம். ம் நன்றிப்பா, நன்றி.
தம்பி வாங்க. வா, இந்த ஆள் யாருன்னு பார்த்து நம்ம வாரம் ஃபுல்லாக ஏவி விடு.
சரி தலைவர்,
சோசியல் மீடியாவில் ஒரு இடத்த தப்பிக்க கூடாது, மொத்த பேரும் ஏவி விடு.
வா virtual warriors ஏழு தலைமுறைக்கு வச்சு செய்யற மாதிரி பண்ணி விட்டுறேன். ம் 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 சரி.
ஆமாம், ஏவி விடு. மிச்ச பேரை நாளைக்கு பார்த்துருவோம், சரியா? ஓ
ம் இதோட அடுத்த வருஷன் நாளைக்கு வரும்.
சார் வணக்கம். இப்ப நீங்க திடீர்னு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இந்த அனில் கட்சிக்கு. கேட்டா அது பார் கொடி பறக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வர போறாங்க, அவங்களுக்கு அதுதான் பாதுகாப்புன்னு தான் பேசிட்டு இருக்கீங்க. அனில் கட்சியோட கூட்டணி வைக்க போறீங்களா? உறுதியாயிருச்சா?
எப்பா எப்பா ஏன்பா இதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்கலாமாப்பா? என்கிட்ட இந்த கேள்வி கேட்கலாமா? இதெல்லாம் முடிவு எடுக்க வேண்டியது யாருப்பா? மேல எங்க பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுப்பாரு, அவர்கிட்ட கேளுங்கப்பா.
ஆமா,
ஆ
சரி சார், இப்போ கூட்டணி வச்சீங்கன்னா அவருக்கு எத்தனை சீட்டு கொடுப்பீங்க?
அதெல்லாம் மேல இருக்கிறவங்க தான்ப்பா முடிவு பண்ணுவாங்க. மேல பொதுச் செயலாளர் இருக்காரு, அவர் முடிவு பண்ணுவாரு.
சரி சரி.
ஆ
இப்போ இப்போ பவன் கல்யாண் மாதிரி அடுத்து இவர் தான் வரப்போறாரு அனில் கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு. பவன் கல்யாண் எப்படி வந்தாருன்னு தெரியும், டெபாசிட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரோட்ல படுத்து அடிச்சது லக்குன்னு வந்தவர், அதெல்லாம் தனி. இருந்தாலும் இப்ப திடீர்னு சங்கியா இருக்காரு, அப்படிதான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நீங்க கூட்டணி வச்சுட்டு ஆட்சியில பங்குலாம் தருவீங்களா? மூத்த நிர்வாகி நீங்களா கோச்சுக்க மாட்டீங்களா அவர் டெபுட்டி சிஎம் ஆக்கிட்டா?
பா அதான்ப்பா நான் சொல்றேன், எதாவது என்கிட்ட கேட்காதீங்கப்பா, மேல கேளுங்க. மேலதான் எங்களுக்கு எல்லாம் சொல்றதுதான் நாங்க செய்வோம். அவர் மேல இருக்க பொதுச் செயலாளர் சொல்லுவாரு.
சரி.
ஆ
ம்
இப்போ நீங்க கூட்டணியில இத்தனை பேர் இத்தனை கட்சி இருக்கீங்க, உங்க கட்சியில முதல்வர் வேட்பாளர் யாருன்னு சொல்ல முடியும்?
ஆ எல்லாமே பொதுச் செயலாளர் சொல்லுவாருப்பா, மேல இருக்கிற பொதுச் செயலாளர் சொல்லுவாரு. ஆ
சரி, பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் இப்ப யாரு எடப்பாடி தானே?
ஆ
ஆ, அவரு சொல்றதுதான் அப்ப. ஆ?
எடப்பாடியா?
ஆ.
அவரு இல்லப்பா, அவரு எங்களுக்கு தான் பொதுச் செயலாளர். எங்க மொத்த பேருக்கு மேல டெல்லியில இருக்காங்கல்ல, அவங்க சொல்றதுதான்ப்பா நாங்க செய்ய முடியும். இவர் சொல்றதை செய்ய முடியுமா? இவர் என்ன செய்யணுங்கிறதே அவர் தான் சொல்றாங்க. இப்போ நீங்க இந்த கூட்டணியை பத்தி கேக்குறீங்களே, எங்க கட்சி கூட்டணி இருக்கணுமா இல்லையாங்கிறத மேலதான் முடிவு பண்ணணும்.
ஆமா.
ஆஹ் இவர் பொதுச் செயலாளர் இருக்கணுமா இல்லையாங்கிறத மேலதான் முடிவு பண்ணணும்.
சரி சரி,
அவங்கள மீறி நம்ம ஏதாவது பண்ண முடியுமாப்பா?
கரெக்ட். ஆமா, கட்சி பேர் என்ன சொன்னீங்க?
என்னப்பா நீங்க? கட்சி பேரு இது அம்மி அமித்ஷா திமுக.
சரி சரி சரி, வரட்டுமா?
ஆஹ் அவ்வளவுதான்ப்பா.
சரி சார், சரி.
ஆஹ் வரட்டுமா?
ஆ ம்.
போப்பா போப்பா.
ம் சரி வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறாங்க சார், அடிக்கிறாங்க சார். ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறாங்க சார். ஐயோ ஐயோ, அடிக்கிறாங்க சார்.
சார் சார் சார், என்னாச்சு என்னாச்சு சார், என்னாச்சு?
அங்க பாருங்க சார், அடிக்கிறாங்க சார்.
ஆமா, யார் சார் யார் சார், என்ன சார்?
சார் அடிக்கிறாங்க சார், தொண்டையில ஆபரேஷன் சார்.
ஆஹா, இந்த பாரு, சில விஷயங்களை நாங்க ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா சார். ஆ
நல்ல வேளை அவசரப்பட்டு இந்த விஷயத்த உன் மேல ப பரிதாபப்பட்டு நாங்க ட்ரோல் பண்ணியிருந்திருப்போம். சரி, ஒரு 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 பத்து நாள் வெயிட் பண்ணுவோம்னு நினைச்சா அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு இருக்கீங்க.
நம்மள மாட்டி விட்டுருப்பாங்க நேரம்.
அப்படியே பிளானிங்கு, டைமிங்கை பாக்குறது, ஒன் வேல வண்டி எடுக்கிறது, வந்து கதவை சாத்திட்டு போய் சோஃபால இப்படி உக்காந்துக்கிறது,
கூட்டமா சேர்ந்து பிளான போடுறது, ஆள் வந்தோடனே இப்படி பிரிஞ்சு போறது.
போலீஸ் வந்த உடனே ஆமா, என்ன எங்களை விட பெரிய நடிகனா இருக்காரு, தயவு செய்து போயிருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் முட்டு கொடுத்தீங்கன்னா அஞ்சு நாள் அம்பலமாயிரும். அதனால அமைதியா இருக்கணும்.
அட்வொகேட் வேற இதுல.
ஐயோ.
ஏய்.